அருமையான சகோதர சகோதரர்களை, பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு காரியத்தை குறித்து நாம் நன்றாக வாசிக்கிறோம். என்னவென்று சொல்லி பார்த்தால், ஆமேன், விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்கிறான், பேதையோ நெடுக போய் தண்டிக்கப்படுகிறான் என்று சொல்லி. இதில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். விவேகி யார்? இன்றைக்கு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு காலம் வாழும் உலகத்தில் ஆமேன், மனிதர்கள் அதிக வேகமாக செயல்படுகிறார்கள். எதென்றாலும் வேகம்தான் இன்றைக்கு முக்கியமாக காணும். ஆனால் விவேகமாக செயல்படுகிறார்கள் என்று சொல்லி பார்த்தால் இல்லை. ஆமேன். வேகத்தை காட்டிலும் விவேகம் ரொம்ப முக்கியம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வேகமாக செயல்படுகிறவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி பார்த்தால் இல்லை. ஆனால் நெடுக போய் தண்டிக்கப்படுறவர்கள் தான் இன்றைக்கு அதிகமாக இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தைக்கு, அவருடைய சொல்லுக்கு, அவருடைய நாமத்திற்கு பயப்படுவதில்லை. அதனால் நெடுக போய் தண்டிக்கப்பட்டு அவருடைய நாமத்தை தூஷித்து கொண்டிருக்கிறார்கள். நாம் வேகத்தை காட்டிலும் விவேகமுள்ளவராக இருக்கும்போது தான் நாம் பேதைகளாக இருக்க மாட்டோம், நெடுக போய் தண்டிக்கப்பட மாட்டோம். கர்த்தருடைய நாமத்தை தொடர்ந்து உயர்த்துவதற்கு அவரிடத்தில் ஆலோசனை கேட்போம். அப்படிப்பட்ட ஆலோசனை கேட்போம். கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். ஆமென்.